முத்துக்குமார் செத்து நாங்க ஓடி போய் பார்க்கிறோம். அவனை தூக்கிட்டு ஊர்வலமா போகணும் போது பிணத்தை வழிமறிச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வேணாம் புதைங்கன்னு சொல்லி சகோதரர் திருமாவளவன் அவர்களும் வன்னியரசு அவர்களும் மடைமாற்றி உங்களுக்கு உத்தரவிட்டது யார்? ஸ்டாலின் பேரை மாத்துங்க சொல்லுவீங்களா? கருணாநிதி தமிழ் பெயர் இல்ல தெரியுமா? மாத்த சொல்லுவீங்களா? அதிகாரத்துல பங்கு இல்லாம எந்த அரசியல் தலைவன் ஒரு திமுகவுடைய அண்ணா திமுகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு அவர்கள் வந்து சீட்டு வாங்கினா அது சீட்டுக்காக அல்ல, நோட்டுக்காக மட்டும்தான் நான் சொல்றேன். அல்லது கொள்ளையடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, எங்களுக்கு அமைச்சர்லாம் வேணாம், அதான அர்த்தம். அது இல்லாம நீ எப்படி நீ சாதி தலைவனாயிரு, இந்த மண்ணுக்கான தமிழர் தலைவனாரு, சாதி தலைவன்லாம் நான் இல்லைன்னு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இரு. எந்த சாதியா இருந்தாலும், எந்த நான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவனையுமே சொல்றேன்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். ஔவையார் பாடசாலை டாட் ஓஆர்ஜி.
பெரியாரை யார் அடித்தாலும் சிறுத்தை பாயும் அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாரு. பெரியாரை ஆதரிக்கிறவர் ஏன் வந்து தமிழ் மன்னர்களை எதிர்க்கிறார் அப்படின்ற அந்த கேள்வியை நம்ம பார்த்தோம்னா, இந்த தமிழ் மன்னர்கள் காலத்தில்தான் சாதிகள் இங்கே உருவானது. தமிழ் குடிகளுக்குள்ள எங்களை வந்து தனித்து கொண்டு போய் தனி ஒரு இடமாக இவர்கள் இங்கே தான் இருக்கணும்னு இவர்கள் தான் செஞ்சாங்க. தமிழ் மொழி இவர்கள் காலத்தில் தான் சமஸ்கிருதமயமாக்கப்பட்டது. ஆகையினால் இவர்களை பற்றி பேசுவதோ நாம் ஆண்ட பரம்பரைன்னு சொல்றதுலையோ எந்த பெருமையும் இல்லை. மாறாக பெரியாரை பேசுவது எனக்கு பெருமையானது. பெரியார் தான் இங்கே சமத்துவத்தை நிலைநாட்டினார். பெரியார் தான் சாதி ஒழிப்பை முன்னெடுத்தார். பெரியார் இங்கே சமத்துவம், சாதி இது எல்லாம் இல்லாத ஒரு சமுதாயம், நாம் சேர்ந்து வாழ்கிற சமுதாயமாக இருக்கணும்னு சொன்னார். அதனால் நான் பெரியாரை ஆதரிக்கிறேன். இப்படி யாராவது இந்த மன்னர்கள் இருந்தார்களா அப்படின்ற ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். மாறா இன்னொரு பக்கம் சில தமிழ் அறிஞர்கள் இல்லை, இது விஜயநகர அரசு காலத்திலிருந்து தான் இந்த சாதிய பாகுபாடு, சமஸ்கிருத ஆதிக்கம் அப்படின்றது வந்தது அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் தமிழர் குடிகளை பிரித்து அடிமைப்படுத்தி ஆஹ் இவர்களை வந்து சாதிய வித்தியாசத்தை கட்டமைச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. நிறைய படித்தவர் இவர். இவர் எப்படி இப்படி சொல்றாருன்னு தெரியல. ராஜராஜ சோழனுடைய உன்னதமான ஒரு பிம்பம் என்ன தெரியுமா? அவர் மேல இருக்கிற ஒரு பெரிய மரியாதை வரலாற்று ஆய்வாளர்கள் எழுதுனதுல தெரியுமா? உலகம் முழுக்க Indonesia, Thailand, Singapore, Malaysia, Ilangai, இப்படி தெற்காசிய நாடுகள் முழுக்க கட்டி ஆண்டவன் ராஜராஜ சோழன். தமிழ் பேரரசு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அப்படி எந்த நாட்டுல படையெடுத்தாலும் படையெடுத்து முடிஞ்ச உடனே அந்த மன்னனை கூப்பிட்டு, டே இது உன்னோட மண்ணு தான், ஆட்சி அதிகாரம் சோழ பேரரசு கீழே இருக்குது ஒழிய உன்னுடைய அரசு தான் பிடித்தவன் கையிலேயே கொடுத்துட்டு வந்தவன் உலகம் பூரா. உள்ளூர்ல நீ வந்து உனக்கு நிலைமே இருக்கக்கூடாது, நீ சாதியால் அப்படி கீழே இருன்னு சொல்லியிருப்பான்னா இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஏன்னா இங்க சரியான ஆய்வுலாம் இல்லை, இல்லாமலே பேசுறது, யாராவது ஒருத்தவங்க வன்மமா எழுதி வச்ச ஒரு வரலாறு நான் பேசினேன் அப்படித்தானே ரஞ்சித் சொன்னாரு, எனக்கு தெரியாது கோர்ட்ல அப்படித்தானே சொன்னார், ஒரு புத்தகம் படிச்சா நான் சொன்னேன் அப்படின்றாரு. அப்ப யாரோ யாரு அந்த புத்தகம் எழுதுனது? எழுதினவர் வந்து வரலாற்றினுடைய ஆய்வறிஞர், ஒரு பெரிய மதிப்பிற்குரிய அல்லது வந்து எல்லாரும் ஒத்துக்கொள்ளப்பட்ட ஒரு ஆய்வறிஞரா? அப்ப நாட்டை புடிச்சாலே கையில கொடுத்துட்டு வர்றவன் உள்ளூர்ல சக குடிகளாக இருப்பவன் அவனை வந்து எப்படி ஒதுக்கி வச்சு, இது எந்த காலகட்டத்துல? அப்படி பார்த்தா நீங்க வந்து விஜயநகர பேரரசு வந்ததுக்கு பிறகு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, பழனி கோயில் இருக்கு, அங்க வந்து யார் படைச்சிட்டு இருந்தது? பண்டாரத்தார்கள் படைச்சிட்டு இருந்தாங்க, தமிழ் ஓதுவார்கள் அவங்க. ஆனா அதாவது விஜயநகர பேரரசுடைய ஒரு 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 தளபதி ராமப்ப ஐயர் அவர் பேரு, தெலுங்கர்களை முழுக்க கொண்டுட்டு வந்தது விஜயநகர பேரரசு. எங்க இன்ன வரைக்கும் தமிழன் உள்ள போய் தமிழ்ல பாட முடியல. திராவிட ஆட்சி தான் ஐம்பது வருஷமா இருக்குது. அப்ப இங்க வந்து சரி, இப்ப ஏன் இப்ப நான் கேட்கிறேன், இப்ப அன்னைக்கு நான் முன்னாடி சொன்னதே கேட்கிறேன், இப்ப கல்வியில தமிழ் இல்லையே, இப்ப கல்வியில தமிழ் இல்லையே, வழக்காடு மன்றத்துல தமிழ் இல்லையே, வழிபாட்டுல தமிழ் இல்லையே. அன்னைக்குதான் அவன் செஞ்சான். இன்னைக்கு நீங்க அரசோட ஒற்றி பக்கத்துல நிற்கும் போது இதுக்கு என்ன நீங்க முன்னெடுப்பு செஞ்சீங்க? அப்ப இதெல்லாம் நீங்க விஜயநகர பேரரசுல வந்துதா இல்லையாங்கிறத அன்னைக்கு எப்படி அவன் நாட்டை பிடிச்சி அவன் கையிலேயே கொடுத்துட்டு வந்தானோ, இன்னைக்கு வந்து அரசோட நீங்க இருக்கீங்க, ஆள்பவர்கள் திராவிடர்கள்ங்கிற எங்கள் மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாதவர்கள், அவர்கள் இன்னைக்கும் உங்க பக்கத்துல உட்கார வைக்கலையா, உங்களை உட்கார வைக்கலையா? திமுகங்கிற பெரிய கட்சியில ராஜாங்கிறவர் மிக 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 முக்கியமானவர். அறிவிலையும் பேச்சிலையும் அரசியல்லையும் பாராளுமன்றத்துல அவர் எடுத்து வைக்கிற வாதமும் அவர் பக்கத்துல உட்கார வை உட்கார வச்சவங்களை எந்திரிச்சு அந்தாண்ட போக சொல்லிட்டு உட்கார வைக்கிற நிலை இருக்கும்போது இதெல்லாம் நீங்க கேள்வி கேட்கலையே. அவர் ராஜராஜ சோழன் ராஜேந்திர சோழன் நின்னா செஞ்சானா செய்யலையாங்கிறத ஆதாரம் இல்லாமலே எடுத்து வைக்கும்போது நீங்க விஜயநகர பேரரசுல இருந்து இன்னைய வரைக்கும் என்ன நடக்குதுங்கிறத எங்க கண்ணு முன்னாடி, உங்க கண்ணு முன்னாடி, எல்லார் கண்ணு முன்னாடி நடக்குது.
நீங்க எத்தனை இடத்துல போய் உட்காரும்போது உங்களுக்கு சேரை வேற சேர் போட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மனிதனா, ஏன்னா நான் இதெல்லாம் பேசுற, நான் என்னுடைய தந்தையினுடைய வழி வந்தவன். நானு தோழர் தமிழரசன் கலியபெருமாளுடைய உயிர் நண்பர் என்னுடைய தந்தை. எல்லாத்துக்கும் மேல ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே செருப்பை கையில் எடுத்துக்கிட்டு துண்டை கக்கத்துல வச்சுக்கிட்டு போன காலகட்டத்திலேயே ஒன்றரை ஏக்கர் நிலத்தை என்னுடைய தந்தை ஊருக்கு நடுப்புற சாலை ஓரத்துல கொடுத்து பட்டியல் சமூகத்துக்கிட்ட வீடு கட்டி கம்பீரமா நில்லுங்க, உட்காருங்க, வீட்டு திண்ணையில உட்காருங்கன்னு சொன்ன வடமலையின் மகனாக நான் பேசுறேன். இதையெல்லாம் மாற்றணும், சமத்துவத்தை உருவாக்கணும்னு படைப்பும் செஞ்சு களத்திலும் நிற்கிற இந்த காலகட்டத்துல நீங்க எல்லாத்தையும் கலைச்சு விடுறதுலையும் கலவரத்தை உருவாக்குறதுலையும் இருக்கிறதுங்கிறது நேர்மை இல்லை. அதுக்காக நீங்க இங்க எல்லாம் முற்றிலும் முடிஞ்சு போச்சு, ஒழிஞ்சு போச்சு, இங்க எல்லாமே சமத்துவம் பிறந்துருச்சுன்னு நான் சொல்ல வரல. மாறி வர்ற காலகட்டத்துல எல்லாரும் கைகோர்த்து ஓடி இந்த மாற்றத்தை உண்டு பண்ணுங்கிறது தானே ஒழிய, மாறாக இன்னும் பழச தோண்டி எடுத்து ஒரு வன்மத்தை கட்டமைச்சு இந்த மண்ணுல கலவரத்தை உருவாக்கி இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் அதிகாரத்துக்கு போக விடாம அவர்களுடைய தூண்டுதலுக்கான கையாட்களாக இவர்கள் இருக்கிறாங்கிறத அடுத்த தலைமுறைகள் உங்கள் மேல பழி போடுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் மாத்திக்கணும்னு நான் சொல்றேன்.
இல்லை, நீங்க அப்ப யார் இவர்களுடைய கையாலா செயல்படுறாங்க, யார் இதை?
இதுல என்ன, இதெல்லாம் இதெல்லாம் பேசுனதுல இருந்தே புரிஞ்சுக்குவாங்க. இதுல என்ன, இதுக்கு வேற என்ன தனியா சொல்லணும்? இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் தான் செய்யுது. நீங்க உங்களுக்கு அதிகாரம் வேணுங்கிறதுக்காக அவங்ககிட்ட நான் கேட்கிறேன். நான் நான் வந்து எல்லாம் சிலதெல்லாம் பேச வேணாம், காலம் கரைச்சிட்டு போயிட்டு இருக்கு, மறக்கடிச்சுக்கிட்டு இருக்குன்னு. முத்துக்குமார் செத்து நாங்க ஓடி போய் பார்க்கிறோம் கொளத்தூர்ல, அந்த யுத்தத்தை நிறுத்துங்க அப்படின்னு உயிரால ஒரு உயில் எழுதுனான். தமிழ்நாடு பூரா எடுத்துட்டு போறதுக்கு வாகனம் தயார் பண்ணிவிட்டாரு. யாரு? வெள்ளையன் ஐயா. இளைஞர்கள் கூட்டம், நாங்க எல்லாரும் கூடி நின்று எல்லாம் அதுக்கு தயாரா, அது எப்படியாவது யுத்தத்தை நிறுத்திடலாம். ஏன்னா அங்க வர்ற அந்த காட்சிகளும் கதறல்களும் இப்படி எல்லாம் இருந்துகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் இப்படி செத்து இப்படி கிடக்குறான் கறிக்கட்டையா. அவனை தூக்கிட்டு ஊர்வலமா போகணும் போது அவனை ஒரு இடத்துல வழிமறிச்சு, அந்த பிணத்தை வழிமறிச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் வேணாம் புதைங்கன்னு சொல்லி சகோதரர் திருமாவளவன் அவர்களும் வன்னியரசு அவர்களும் மடைமாற்றி அதை கொண்டுட்டு போய் புதைச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க ஓய்ஞ்சாங்க. இந்த முத்துக்குமாரை புதைப்பதற்கு உங்களுக்கு உத்தரவிட்டது யார்?
அல்லது பெரும் கட்டளையோட வழிமறிச்சு நின்று தடத்தை மாத்தி ஒரு பெரிய எழுச்சி, ஒரு பெரும் கொந்தளிப்பை தடுத்து அவனுடைய கோரிக்கையை, அந்த தமிழக மக்களுடைய ஓலத்தை, இந்த மண்ணினுடைய எழுச்சியை மொத்தமா சேர்த்து சென்னையினுடைய புறம்போக்கு ஒரு இடத்துல குழி தோண்டி புதைச்சதுங்கிறது எந்த வகையில நியாயம்?
இல்லை, நீங்க அவங்க ரெண்டு பேரையும் மட்டும் குற்றம் சுமத்துறீங்க. இயக்குனர் ராம் வந்து அது குறித்து அப்பவே ஒரு விரிவா பிளாக்கர்ல எழுதியிருக்கிறார். அதுல எல்லாரையும் குறிப்பிடுறாரு அவர்.
நான் சொல்றது எல்லாரையும் குறிப்பிடுறதுல எனக்கு ஒண்ணும் அவங்கள யாரையும் காப்பாத்தணுங்கிறது இல்லை, என் மக்களை காப்பாற்ற முடியலங்கிறது தான்.
வைகோ
அவர் குறிப்பிட்ட அத்தனை பேரும் அதுக்கு பொறுப்பெடுக்கணும். ஏன்னா நாங்கெல்லாம் அப்பதான் தொடக்க காலகட்டம், இதெல்லாம் செஞ்சு முடிக்க வேண்டிய இடத்துல இருந்த அத்தனை பேரும் குற்றவாளிகள் தான். ஆனால் அதை மறிச்சு நின்று தடமாட்டினது இருக்குல்ல, போகவே கூடாதுன்னு அந்த வேலையை செஞ்சது. அவர்கள்லாம் உடன் நின்று இருக்கலாம், நின்று இருப்பாங்க. ஒண்ணு அதுல ஒண்ணு குற்றவாளிகள் யாராக இருந்தாலும், நானா இருந்தாலும் குற்றவாளி தான். ஆனா அதை அவ்வளவு தூரம் தடுத்து அவ்வளவு உக்கிரமா அதை வந்து மனமாற்றினதுங்கிறது எனக்கு புரியல, எனக்கு புரியல. அப்ப நீங்க பரந்தூர் விமான நிலையம், நீங்க அதிகாரத்துல இருக்கீங்க, அந்த மக்கள் அங்க இருக்கிறவங்கள யாரு? ஏன் இது வரைக்கும் உக்கிரமான உங்களுடைய போராட்டம் அங்க நடக்கல? எல்லா குடிகளும் தமிழர் குடிகள், தாய் குடிகள் தான். நான் அப்படிதான் எல்லா இடத்துக்கும் போறேன். தேவர் கல்லூரியா இருந்தாலும் போறேன், அனிதாவா இருந்தாலும் போறேன், காந்தாரி அம்மன் சிலைக்கும் போறேன், மீனவர்கள், மாணவர்கள் எல்லா இடத்துக்கும் போறோம். போகலையே, வேங்க வயலுக்கே உக்கிரமான போராட்டம் இல்லையே. அப்ப நீங்க எப்படி நீங்க எப்படி ராஜராஜ சோழனை குற்றம் சொல்றதுல என்ன இருக்கு? அவனுடைய குடவோல முறை இருக்குல்ல, அது சாதாரணமானதா? இந்திரா காந்தி பாராளுமன்றத்தில் சொல்லியிருக்காங்க, இந்தியாவினுடைய இந்த உள்ளாட்சி தேர்தல்ங்கிறது அவ்வளவு நேர்மையான அந்த கட்டமைப்பு தான். அந்த மண்ணுக்குரியவன் அந்த மண்ணை, அந்த ஊரை, அந்த தெருவை ஆளணுங்கிறத ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே எங்களுடைய ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் அவர்கள் உருவாக்கின குடவோல அது எவ்வளவு நேர்மையானது. அவன் மட்டும் குற்றவாளியா இருக்கக்கூடாது, அவனுடைய அஞ்சாறு தலைமுறை குற்றவாளியா இல்லைன்னா தான் அந்த இதுல நிக்கணுங்கிறான். அந்த தேர்தல் போட்டி விதிமுறையே அதுதான். அப்ப நீங்க, நான் என்ன சொல்றேன், இப்பவும் சொல்றேன், முழுசா வக்காலத்து வாங்குறது ராஜராஜ சோழனுக்கு வேலை இல்லை, முழுசா உங்களை குற்றம் சொல்றது எங்களுடைய நோக்கம் இல்லை. ஆனா காரணம் இல்லாம ராஜராஜ சோழனையும் ராஜேந்திர சோழனையும் இங்கே எடுத்துட்டு வரணும். சரி சொல்லுங்க, உங்க பேரை நீங்க மாத்திட்டீங்க, அப்பா பேரை மாத்துனீங்க, மகிழ்ச்சி. ஸ்டாலின் பேரை மாத்துங்க சொல்லுவீங்களா? கருணாநிதி தமிழ் பேர் இல்லை தெரியுமா, மாத்த சொல்லுவீங்களா? உதயநிதி ஸ்டாலின் தமிழ் பேர் இல்லை, மாத்த சொல்லுவீங்களா? உங்களோட கூட்டணி வச்சிருக்கீங்களே நீங்க அங்க, எந்த சூழ்நிலையிலையும் எங்கள் ஈழ இனத்தை அழித்த காங்கிரஸோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னீங்களே, இவர் ராஜீவ்காந்தி மகனோட கைகோர்த்து நிக்கிறீங்களா? அப்ப அதெல்லாம் என்ன என்ன உங்க நோக்கம்? அரசியல்ல இதெல்லாம் கடைபிடிக்க முடியாது அப்படின்னு நீங்க ஒரு கட்டத்துல சொல்லுவீங்க. நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. அதுக்காக நான் இவரை மட்டும் சொல்ல, யாரெல்லாம் தன்னுடைய சுயநலத்துக்கு சோரம் போனவர்கள் இருக்காங்களோ யாரா இருந்தாலும் எல்லாருக்கும் அந்த பட்டம் ஒதுங்கும், அது அது பொருந்தும். அது நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இந்த மண்ணின் அதிகாரத்தை இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களுக்கு கிடைக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க. நீங்க தமிழர் தலைவர், தமிழர் தலைவர் தானே. நாங்க திராவிடம்ங்கிறத வந்து நாங்க வந்து தமிழ் தேசியங்கிறத கூட ஏத்து. நீங்க அவரே சொல்லியிருக்கார், தோழர் தமிழரசனை பார்த்து தான் நான் அரசியலுக்கே வந்தேங்கிறாரு. தமிழ் தேசியம்ங்கிறது வந்து ஆஹ், தனிநாடு கேட்பதுதான். அதனால இங்க தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் தேசிய கட்சிகள்லாம் தமிழ் தேசிய கட்சிகள் இல்லை அப்படிங்கிறாரு. அப்ப நீங்க தலைவராக ஏத்துட்டீங்களே அவர்கள், அவரது தமிழ் தேசிய அரசாங்கம் இல்லையா? அவர் நான் தமிழ் தேசிய அரசு தான் அமைக்கிறேன்னு ஒரு அரசு ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவர் வந்து அங்க இருக்கிற பாராளுமன்ற தொகுதிகளில் தங்களுடைய தமிழர் பிரதிநிதிகளை நிறுத்தி தானே பாராளுமன்றத்துக்கு அனுப்புனாரு. அப்ப அந்த பாராளுமன்றத்தை ஒத்துக்கிட்டு தேர்தலில் நிப்பாட்டி அனுப்பும் போது அவர் என்ன தன்னுடைய தனி தனி தமிழீழ தேசத்தினுடைய கொள்கையை அவர் வந்து விட்டுட்டாரா? அப்படி இல்லையே. அதனால பேச்சுக்கு எதை வேணாலும் பேசக்கூடாது. இப்ப என்ன சொல்றாரு, நான் தமிழ் தேசிய ஒரு மாநாடு நடத்துவேன். நீங்க மாநாடு நடத்தி என்ன சொல்லுவீங்க? அந்த மாநாட்டுல நீங்க தமிழ்நாடு தனிநாடு ஆகணும்னு சொல்லுவீங்களா? சரி, அவ்வளவு ஏன் நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க முதல் குரலா எழுப்புனீங்க அதிகாரத்துல எங்களுக்கு பங்கு வேணும்னு. இப்ப அதுல ஸ்ட்ராங்கா இருக்கீங்களா? தொடர்ந்து உங்களால கேட்க முடியுதா? சரி, கேட்டு மறுபடியும் கூட்டம் நின்று ஜெயிப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல ஒரு அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? தமிழ்நாடு அரசியல்ல நான் சொல்றேன், அதிகாரத்துல பங்கு இல்லாம எந்த அரசியல் தலைவன் ஒரு திமுகவுடைய அண்ணா திமுகவுடைய கூட்டணி வச்சுக்கிட்டு அவர்கள் வந்து சீட்டு வாங்கினா அது சீட்டுக்காக அல்ல, நோட்டுக்காக மட்டும்தான். நான் சொல்றேன், பழி சுமத்துல நான் சொல்றேன், கரைப்படுத்துறேன். எதுக்கு நாக்கு வழிக்கவா? பெட்ரோல் போட்டு வந்து அவன் ஒரு எம்எல்ஏவுக்கு ஒரு சம்பளம் தருவான், அதை வாங்கிட்டு போறது. இங்க உட்காந்து தண்ணி அடிச்சு கூத்தடிச்சு பாராளுமன்றத்துக்கு போனா திமுக எம்பியும் அண்ணா திமுக எம்பியும் உட்காந்து எல்லாம் கை கோப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, தண்ணி அடிப்பாங்க. என்ன அருவருப்பு எல்லாம் நடக்குது. எதுக்கு? கூட்டணிங்கிறது வந்து அதிகாரத்துல பங்கு இருந்தா மட்டும்தான், இல்லைன்னா ஒரு பயனும் இல்லையே. அப்ப நீங்க என்ன செய்றீங்க? கொடுக்க வேண்டிய நோட்டை முன்னாடியே கொடுத்துருங்க, அல்லது கொள்ளையடிக்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க, எங்களுக்கு அமைச்சர்லாம் வேணாம், அதான அர்த்தம். அது இல்லாம நீ எப்படி நீ சாதி தலைவனாயிரு, இந்த மண்ணுக்கான தமிழர் தலைவனாரு, சாதி தலைவன்லாம் நான் இல்லைன்னு ஒரு பெரிய ஒரு பிம்பத்தை கட்டமைச்சுக்கிட்டு இரு. எந்த சாதியா இருந்தாலும், எந்த நான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தலைவனையுமே சொல்றேன், அதிகாரம் ஒண்ணுகிட்ட இருந்தா மட்டும்தானே உன் சாதிக்கானாலும் இல்லை தமிழ் சமூகத்துக்கா இருந்தாலும் உன் மாவட்டத்துக்கானாலும் உன் மண்ணுக்கானாலும் நீ செய்ய முடியும். அது இல்லாம நாங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் சீட்டு போட்டு கொடுங்க, வாங்கி என்ன செய்யறது?
அப்புறம் அந்த சீட்டை விற்கிறது. எத்தனை பேர் கட்சியில இல்லாதவனுக்கிட்ட எல்லாம் சீட்டு வாங்கிட்டு பணக்காரன்ட்ட வித்துட்டு போறது. இது என்ன? இது லாட்ரி சீட்டா இல்லைன்னா சினிமா டிக்கெட்டா? இது என்ன இது? அப்ப இந்த வேலையெல்லாம் விட்டுட்டு தன்னை காப்பாத்துறதுல இருந்து நகர்ந்து தன்னுடைய சாதிக்கு, இல்லாட்டினா தன்னுடைய சமூகத்துக்கு, இல்லாட்டினா தன்னுடைய தமிழ் இனத்துக்கு அதிகாரத்தை வாங்கிட்டு வேலை செஞ்சா மட்டும்தான் இவர்கள்லாம் தலைவர்கள். இல்லாட்டி போனா பொழப்ப ஓட்டுறதுக்கு, வாங்கறதுக்கு, திங்கிறதுக்கு, நான் சொல்றது எல்லா தலைவனுக்கும் அது பொருந்தும்.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு, ஈழப்போருக்கு பிறகு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டு கால அந்த இடைவெளியில் ஒரு தலைமுறை உருவாகி பதினேழு இருபது வயசு பிள்ளைகள் இன்னைக்கு இளைஞர்களாக கல்லூரியில் ப படிக்கிறாங்க. இவங்க கிட்ட நீங்கள் சொல்கிற எந்த விதமான தத்துவங்களும் ஒரு அரசியல் புரிதலும் இருக்கிற மாதிரி இல்லை. அது திராவிடம்னு சொன்னாலும் சரி, தமிழ் தேசியம்னு சொன்னாலும் சரி, மார்க்சியம் அல்லது அம்பேத்கரியம், இப்படி எந்த விதமான தத்துவமும் இல்லாமல் அவன் வெறும்னே ஒரு ரீல்ஸ் போடுறவனாக, ரீல்ஸ் போட்டு ஒரு கைபேசியில் மகிழ்ச்சி அடையவனாகவும் நிற்கிறான். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த தத்துவங்கள் அல்லது இந்த க கட்சிகள் ஒரு தலைமுறையை முற்றிலுமாகவே வழிநடத்த தவறிடுச்சா, அல்லது எதிர்காலத்தில் இந்த தலைமுறைகள் என்னவா நிற்கும் நாளைக்கு தமிழ் மண்ணில்?
எனக்கு தெரியல. எப்படி தெரியலன்னா, இதுவரைக்கும் நிக்காத இந்த கூட்டம், இந்த இனத்தை காப்பாத்துறேன்னு சொல்ற சொல்லி நின்ன இந்த மொழிக்கும் இனத்துக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டமும் எங்களை பண்படுத்தல, மாறா புண்படுத்திருக்கு. உங்களெல்லாம் காப்பாத்துறோம்னு இந்த மண்ணுக்கானவர்கள், இந்த மொழிக்கானவர்கள், இந்த இனத்துக்கானவர்கள் தங்களுக்குன்னு ஒரு இயக்கம், ஒரு கட்சி, ஒரு அமைப்புன்னு ஏற்படுத்திக்கிட்டு தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக சோரம் போன நிலையில இன்னமும் நாளைக்கும் இப்படிதான் நாங்கள் சோரம் போவோம் அப்படின்னு முடிவு கட்டிக்கிட்டு இயங்குற இந்த நிலையில அதற்கு அடுத்த தலைமுறை வந்து இது இது தப்பு, இது இது சரின்னு பிரிச்சு பார்க்க முடியாத நிலையில நிற்கும் போது என்னைக்கு அது வந்து தெரிய போகுது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஒரு பக்கம் சினிமா கவர்ச்சி, இன்னொரு பக்கம் வந்து அரசியல் கவர்ச்சி, இன்னொரு பக்கம் வந்து அதாவது என்ன சாதி மதத்தினால ஒரு பெரிய வன்மத்தை உருவாக்கி ஒரு பெரும் கட்டமைப்போட முகமே தெரியாத முகநூல்ல அடிச்சுக்கிற அசிங்க அசிங்கமா அருவருப்பான வார்த்தைகளை பகிர்ந்துகிற பரிமாறிக்கிற கூட்டமாக இங்க நிக்குது. அப்ப இங்க இது தப்பு, இது இப்படி செய்யக்கூடாது, அன்பை விதைக்கணும், மனிதம் இங்க மிக முக்கியமானதுன்னு சொல்லி கொடுக்கிற தலைவன் இல்லாத வரைக்கும் இந்த தமிழ் சமூகம் உருப்படவே உருப்படாது. அதுக்கு என்ன செய்யணும்னா, ஜல்லிக்கட்டுல எப்படி இந்த தலைவர்கள், இந்த அரசியல் கட்சி கரைவேட்டி கட்டின மனிதர்கள்லாம் வரும்போது ஓட ஓட அடிச்சு துரத்திட்டு ஒரு பெரிய புரட்சியை நாங்கெல்லாம் உருவாக்கணுமோ, அதுபோல மறுபடியும் ஒரு புரட்சியை உருவாக்கி இந்த இனத்துக்கும் மொழிக்கும் எவனெல்லாம் எதிராக நின்னானோ, அவன் இந்த மண்ணுக்குரியவனா இருந்தாலும் சரி, இந்த மண்ணுக்கு அப்பாற்பட்டவனா இருந்தாலும் சரி, ஓட ஓட அடிச்சு துரத்தி சுத்தம் பண்ணி இங்க ஒரு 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 தனித்துவமான, ஒரு நேர்மையான, ஒரு சமத்துவமான ஒரு அதிகாரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு அரசியல் புரிதல் உருவாக்குனா அது சாத்தியம்.
இல்ல அதுதான் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அந்த இளைஞர்கள் அரசியலே சுத்தமா கவனிக்கல.
அதைத்தான் நான் சொல்றேன்.
அவன் ரீல்ஸ் பாக்குறான் போன்ல வந்து.
அது இல்ல, அப்ப அவனை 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 யோசிக்கவே விடலைன்னா யாரோட தப்பு? யாரோட தப்பு? எல்லாம் படிச்சு மெத்த படிச்சு அரசியல் தெளிவோட இருக்கிறேன்னு சொல்றவங்களே வன்மத்தை கக்கிக்கும் போது எல்லா தலைவர்களையும் நான் சொல்றேன். அப்ப அவன் அவனுடைய தொண்டர்கள் என்ன செய்வான்? இன்னைக்கு தலைவன் எந்த தப்பு பண்ணாலும் அதுக்கு முட்டு கொடுத்து தாங்கி சண்டை போடுற கூட்டம் இருக்குல்ல, அருவருப்பான கூட்டம். ஐயா, இதை என்னைக்கு இது மாறப்போகுதுன்னு தெரியல. என் தலைவன் டேய் தப்பு செஞ்சா அவன் தலைவனானா அவன் பெரிய புடுங்கியா இருந்தானடா. தப்புன்னு சொல்ல கத்துக்கணும், பேசவே மாட்டேங்குது. தப்புன்னு ஆமா, யாரும் செய்யாத தப்ப எங்க தலைவர் செய்யறாரு, என்ன ஒரு ஈனத்தனமானது இது. அப்ப தலைவனே அறமற்று நிற்கும் போது தொண்டர்களோ இந்த மண்ணின் அடுத்த தலைமுறைகளோ உடனே மாறும்லாம் சொல்ல முடியாது. அப்ப இது இது என்னைக்கு வந்து தனக்கு தலைமை எடுத்து நிற்பவன் தவறு செய்யறான்னு அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்து மாறலன்னா, அவன் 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 அவனுக்கிட்ட மாற்றம் ஏற்படலைன்னா அவன் வேரோட புடுங்கி எப்ப வெளியே எறிகிறானோ இந்த மண்ணுக்குரியவன் தன்னுடைய தலைமைகளை, இந்த இனத்துக்கு மொழிக்கும் சம்பந்தம் இல்லாதவனா இவனையே தூக்கி எறியறதுன்னா அவனை எப்படிங்கிறது அது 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 தானா தன்னுடைய வேலை செய்யும். தன் தலைவன் தப்பு செஞ்சா தட்டி கேட்கிற நிலை என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் உருப்படும். அது வரைக்கும் நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்கு பதில்
இல்ல தலைவன் த தட்டி கேட்கறதுன்றது இல்லை. நான் என்னுடைய கேள்வி என்னன்னா, இந்த இளைஞர்கள் ஒரு அரசியல் மயப்படுத்தப்படலை.
எப்படி படுத்தப்படுவான்? யாரு யாரு அரசியல் படுத்துறது?
அதை தான் இங்க இருக்கிற கட்சிகள் ஏன் செய்யல,
இல்லைங்க, ஒரு வாதியார் செய்யணுங்க பிள்ளைய படிக்க வைக்கிறதுக்கு, ஒரு தலைவன் செய்யணுங்க தன் தொண்டனுக்கு.
அதுதான் ஏன் செய்யல.
செய்ய மாட்டான் அவன் தான். அவனுக்கு என்ன, அவனுக்கு உடல் சுகம் வேணும். பச்சையா சொன்னா உடல் சுகம் வேணும். அதுல எல்லாம் இருக்கு, குடிக்கிறதுல இருந்து எல்லாமே இருக்கு. அப்புறம் எதிர்காலத்துக்கு அவன் பொருளாதாரத்தை சேர்த்து வைக்கணும்.
இப்ப இந்த சூழ்நிலையில நீங்க விஜய் பின்னாடி போறாங்க, தற்குறிகள் அணில்கள்னு எப்படி நீங்க அவங்கள வந்து குறை சொல்றீங்க?
இருங்க இருங்க இருங்க, நான் சொல்றது என்னன்னா, அவன் சினிமாவில இருந்து வந்தவனா இருந்தாலும் சரி, அரசியல்ல இருந்து தலைவனா வந்த வந்தவனா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மயக்க நிலையில அரசியல் செய்யறதுங்கிறது நேர்மையற்றது, வன்முறையானது. மயக்கமே இருக்கக்கூடாது. மண்ணை காப்பாத்துறதுல ஒருத்தன் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு போய் எனக்கு இருக்கிற உணர்வு எவ்வளவு தெரியுமான்னா, அவனை அவனை ஈட்டியால குத்தணுங்கிறது இல்லை, விரலால தட்டி விட்டா போதும். நான் என்ன சொல்றேன்னா, மண்ணையும் இனத்தையும் காத்து அடுத்த தலைமுறையை தலை நிமிர்த்தணும்னா மயக்கமே இருக்கக்கூடாது, எந்த மயக்கமும் இருக்கக்கூடாது. நான் சொல்றது குடிக்கிற மயக்கமோ, சினிமா மயக்கமோ, அரசியல்ல நேர்மையற்ற மயக்கமோ முழக்கமோ எதுவுமே இருக்கக்கூடாது. ஒரு தெளிந்த நிலையில தலைவனும் இருக்கணும், தொண்டனும் இருக்கணும்.
இந்த நிலை இப்ப இருக்காங்கிறது தான். இல்லைன்னா எவன் எவன் இல்லையோ அவனெல்லாம் தூக்கி தூர எறிங்கிற, அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன? நல்லது,
இவ்வளவு நேரமாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
TNMEDIA நேயர்களுக்கு நன்றி. அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.